ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நாளை தினம் மேசராசி நேயர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வருது சிறப்பு. 11ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்தில் சேர்க்கை, அதில் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரும். 4ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பான். அப்போது சந்திர பகவான் வந்து அவனுடைய பலன் தரும்போது அந்த பலனும் சேர்த்து தருவான். 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்து 2ஆம் இடம் ஆகிடும். அப்போது நாளை தினம் மேசராசி நேயர்களுக்கு செய்கின்ற வேலையில், பிஸ்னஸில், தொழிலில் எதுவாக இருந்தாலும் இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக பிராப்தம் உண்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறது நம்ம கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், அவங்களேட்டு நமக்கு நன்மையும் உண்டு, முன்னேற்றம் உண்டு. மொத்தத்தில் நாளை தினம் முழுக்க சிறந்த உன்னதமான நாளாக இருக்குது. யாருடைய நட்சத்திர கால்பர் ராசிக்கு 2ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தின் நட்சத்திரம். அடடா, நாளை தினம் முழுக்கவே சிறந்த நாள். தொடர்ந்து நல்லா தான் அனைவரும் நன்றி. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப். நன்றி.